Hi guys, welcome to our channel. So இன்றைக்கான ஒரு வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸாக பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து நம்ம சைட்லேருந்து வந்திருக்காது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியாக கொஞ்சம் வெளியில் போயிட்டாங்க. ஸோ அதனால் அப்டேட்ஸ் வந்து ரெகுலராக இருந்திருக்காது. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நான் ஒரு ஆள் செட் பண்ணிட்டோம், ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோ வந்து எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்க போகுது, ஓகேங்களா. அதுவும் இல்லாமல் ஷார்ட் ஃபிலிமும் நம்ம ஒரு ப்ராஜெக்ட் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் சொல்லியிருக்காங்க நம்ம டீம் மெம்பர்ஸ், ஓகேங்களா. ஸோ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, கண்டினியூஸாக பார்த்துட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க, ஓகேங்களா. ஸோ யாருமே கமெண்ட் செக்ஷன் அவ்வளோவா கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. ஸோ உங்கள் சைட்லேருந்து ஸோ இப்படியெல்லாம் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள், ஓகேங்களா. ஸோ ஓகே, ஸோ இன்றைக்கான ஒரு வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பேக்வேர்டில் இருப்பாங்க. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சேலரிடு பர்சனாக இருக்கலாம். ஸோ நீடு இருக்கும். ஸோ ஒரு லோன் தேவைப்படும். ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு புவர் பீப்புளுக்கும் சரி, ஒரு சேலரிடு பர்சனுக்கும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க. ஸோ இது என்ன ஆப்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக வந்து லான்ச் பண்ணியிருக்க ஒரு ஆப், ஓகேங்களா. ஸோ இந்தியாவில். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு நிறைய ஆப் லைக் படி லோனாக இருக்கட்டும், கிஷாந்தில் இருக்கட்டும், மைக்ரோ ஃபைனான்ஸாக இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் டுவெல் இயர்ஸாகவே இருக்குது, ஓகேங்களா. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லாவே ஒரு அவங்க டீம் சைட்லேருந்து நல்லாவே ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லோன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டாக்குமெண்டேஷன்ஸே இல்லாத ஒரு ப்ராசஸாக இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நானும் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ நானும் இவங்கள்ட்ட லோன் வாங்கியிருக்கேன். ஸோ எஸ்டர்டே தான் நான் வாங்கினேன். ஸோ அதான் வீடியோ மேக் பண்ணி அவங்களுக்கு போடலான்னு சொல்லிட்டு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ஓகேங்களா. ஸோ இதோட அப்ளிகேஷன் நேம் பார்த்தீங்கன்னா யுவா லோன் ஆப்ன்றது, ஓகேங்களா. ஸோ இது பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் டேரெக்டாக போயிட்டு லோனுன்னு சர்ச் பண்ணாலே பார்த்தீங்கன்னா சம் ஒரு அப்ளிகேஷன்ஸ் தான் காமிக்கும். ஸோ இது காமிக்காதவங்களுக்கு ஸோ பர்டிகுலராக நீங்கள் போயிட்டு யுவா லோன் அப்ளிகேஷன் அப்படின்னு போட்டால் மட்டுமே அந்த இந்த வந்து லோன் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ அப்படி டைப் டேரெக்டாக போய் டைப் பண்ணாதவங்களும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக போயிட்டு அதை டச் பண்ணி டேரெக்டாக அந்த வெப்சைட்டுக்கு போயிடும், ஓகேங்களா. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சேலரிடு பர்சனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சேலரி இல்லாமல் இருக்கீங்க, நான் பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன் அவங்களுக்கும் சரி, ஸோ நிறைய ஆப்பில் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு லோன் போயிட்டு இருக்கும். ஸோ ஒரு சில பேருக்கு லோன் போயிட்டு இருக்காது. ஸோ அவங்க எல்லாமே நீங்கள் வந்து இதில் எடுத்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து லோன் எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, ஸோ எடுக்கலாம்னு பரவாயில்ல. ஸோ நீங்கள் டேரெக்டாக போயிட்டு இதில் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து வெரிஃபை பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆஃப்டர் that வந்து ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ அது என்ன அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் லிமிட் அமௌண்ட் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுப்பாங்க, ஃபஸ்ட்டு இதுதான் கொடுப்பாங்க ப்ரொசீஜர், ஓகேங்களா? ஸோ இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் அமௌண்ட்டை நீங்கள் வந்து அக்ரிமெண்ட்னா சைன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா சைனாக சைன் பண்ண போகிறது இல்லை. ஸோ அந்த கீழே ஹை here பைன்ற டிக் பண்ணிவிட்டு ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா அது ஸ்டேட்மெண்ட் சப்மிட் ஆயிரும். சப்மிட் ஆனதுக்கு அப்புறமே ஒரு வித்தின் ஒரு டூ செகண்ட்குள்ளே உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஏறிடும். ஸோ இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் லிமிட் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஸோ எக்ஸஸாக கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க ஸ்டார்டிங்கில், ஓகேவா? ஸோ இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு ஒரு கிரெடிட் லிமிட் உங்களுக்கு வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்து அவங்க வெரி வெரிஃபை பண்ணி பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஸோ பேக் அண்ட் ப்ராசஸ்லாம் இருக்குது. ஸோ எடுத்தவொடனே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ எல்லாருமே சரி, இன்னும் ஒரு சில அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ பே ஸ்லிப்பு இதெல்லாம் வச்சுருந்தா மட்டும்தான் ப்ராசஸ் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சேலரி பார்த்தீங்கன்னா கையில் வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்குன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ யார் நம் யார்கிட்ட வாங்குறது, ஸோ யாரை நம்பி வாங்குறது அப்படின்ற மாதிரி எல்லாம் தாட்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்ளிகேஷன் நான் சொல்லுவேன், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பே ஸ்லிப் டாக்குமெண்ட் ப்ராசஸ் ரொம்பவே சப்மிட் பண்ண தேவையில்லை. சும்மா சிம்பிளாக நீங்கள் வந்து ஆதார் கார்டு பேன் கார்டு கொடுத்து லாகின் பண்ண போகிறீங்க. லாகின் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த டியூக்கான டேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சம்டைம்ஸ் த்ரீ டைமாக கொடுக்கலாம், இல்லைனா டூ டைமாக கொடுக்கலாம். இரநூத்தம்பது இரநூத்தம்பது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹையாக இல்லை, ரொம்பவே ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா தான் ஏற்றிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கம்மியான ஒரு ஒரு அப்ளிகேஷன் இது, ஓகேங்களா? ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? அண்டு இந்த டியூ அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக கட்டி முடிச்சிட்டிங்கன்னா மட்டும் உங்களுக்கு வந்து ஃபர்தராக பார்த்தீங்கன்னா கிரெடிட் லிமிட் ஸ்கோர் லிமிட்ன்றது கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படின்ற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறிக்கிட்டே போகும் உங்களுக்கு, ஓகேவா? ஸோ ரொம்பவே ஒரு தமிழ்நாட்டில் இப்போ லான்ச் பண்ணியிருக்க இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஐநூறுரூவா கிடச்சிருக்கு, ஓகேவா? நீங்கள் ரொம்ப டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண தேவையில்ல, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் அவர்களே, ஓகேங்களா? ஸோ லோன் எடுக்கிற உங்கள் நம் நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேவா? ஸோ கைஸ் இன்னொன்று பர்சனலாக சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ எமர்ஜென்சியாக ரொம்பவே ஒரு ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் கூட இருக்காது. ஸோ எமர்ஜென்சியாக இருக்கும். ஸோ அந்த அமௌண்ட்டு கூட நம்மள்ட்ட இருக்காது கடைசி டைமில். ஸோ நம்ம தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நிறையா பேர்கிட்ட கேட்போம். ஒரு நாலு ரூபா ஒரு நாலு நாலு பர்சன் கிட்ட கேட்போம். ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா மாத கடைசிம்பாங்க. ஸோ இப்படிலாம் ரீசன் சொல்லுவாங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து பே பண்ணுவாங்க. ஸோ எனக்கு நேற்று நடந்ததுக்கு. ஸோ அதனால் வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருந்தார். ஸோ இந்த ஆப்பை ட்ரை பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ அவங்க ட்ரை பண்ணதில் பார்த்தீங்கன்னா கிளிக் ஆகிடுச்சு. ஸோ அவங்கள்ட்டனா நீங்கள் போய் கேட்குறத விட ஸோ அவசரத்துக்கு நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்கலாம். ஸோ எல்லாரும் எல்லா டைமும் கொடுக்க மாட்டாங்களா அமௌண்ட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எமர்ஜென்சி டைமில் இந்த மாதிரி ஆப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான ஒன்று, ஓகேங்களா? ஸோ டியூவாக என்னங்க, டியூவாக ஒழுங்காக நீங்கள் பே பண்ணிட்டா மட்டும் உங்களுக்கு கிரெடிட் ஸ்கோர் ஆட்டோமேட்டிக்காக ஏறிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ மேலும் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம், ஓகேவா? Thank you.